வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். ஐயம்பேட்டையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு இறகுப்பந்து போட்டி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கும்பகோணம் அருகே ஐயம்பேட்டையில் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் முத்துச்செல்வன் இறகுப்பந்து போட்டியை துவக்கி வைத்தார். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் பாபநாசம் தெற்கு ஒன்றிய மாணவரணி சார்பில் ஆடவர்களுக்கான இரட்டையர் இறகுப்பந்து போட்டி சூலமங்கலம் சாலையில் எம் எஸ் உள்விளையாட்டு அரங்கத்தில் ஒன்றிய செயலாளர் நாசர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மேற்கு ஒன்றிய செயலாளர் முத்துச்செல்வன், வடக்கு ஒன்றிய செயலாளர் தாமரை செல்வன், ஐயம்பேட்டை பேரூர் கழக செயலாளர் துளசி ஐயா, ஐயம்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவர் புனிதவதிகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி போட்டியை துவக்கி வைத்தனர். இப்போட்டியில் தஞ்சை மாவட்டத்தில் இருந்து பல்வேறு அணிகள் கலந்து கொண்டு இதில் மாணவரணி நிர்வாகிகள் வினோத்குமார் வீரா, துணை செயலாளர்கள் கலியமூர்த்தி கருணாகரன், மாவட்ட பிரதிநிதி பிரபு மணிமாறன் மற்றும் கழக ஒன்றிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், விளையாட்டு வீரர்கள் என பலர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன்.